எட்டி சிந்து, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுவாரா? ஆமாம்மா, காலையில எல்லாம் ஃபோன் பண்ணதுக்கு நேரம் இருக்காது. நைட்டு நைட்டு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. அப்படியா? என்னைக்கு திருப்பி வராராம் டி? தெரியலம்மா, வருவாரா இல்லையான்னு கூட தெரியாது. என்ன சிந்து சொல்லுத? பேசாம நான் இங்கனே எங்கேயாவது ஒரு வீடை பார்த்து இங்கே செட்டில் ஆயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இங்கே செட்டில் ஆக போறியா? அப்போ பாம்பேல இருக்க வீடு எல்லாம் அது அங்கேயே கிடக்கட்டுமா? அது எங்க வீடு தானே, பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிருவோம். பிள்ளைங்களுக்கு இல்லை, என் நந்தினிக்கு நான் எழுதி வச்சிருவேன் அந்த வீடை. இவா ஒருத்தி ஆவுன்னா அந்த ஜனனி பிள்ளை எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆமா, ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க. ஒருத்தி போயாச்சு, நாங்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லி. நீ இருக்கிறது ஒருத்தி தான். அவளையும் கெட்டி கொடுக்கறதுக்குள்ள நேரமாயாச்சு. அவளையும் கெட்டி கொடுத்துட்டு இவரு வெளிநாடுன்னு போயிடுவாரு. மாதிரி நான் எங்க போய் இருக்கிறதுக்கு? பாம்பேல அந்த அவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாகவே இருக்க முடியும்? அதான் இங்கே எங்கேயாவது ஒரு வீடை பார்த்து இங்கேயே செட்டில் ஆயிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. ஆமாம்மா, அங்கே ஒரு ஆத்திர அவசரம்னா யாரை கூப்பிட முடியும்? அக்கம் பக்கத்தில் யாருமே யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. எல்லாரும் வேலைக்கு போகக்கூடியவங்க. காலையில வேலைக்கு போனா ராத்திரியோட தான் எல்லாரும் திருப்பி வருவாங்க. நம்ம கொடுக்க சத்தத்துக்கு ஓடி வர்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாவம்மா. அவர் இருந்தப்ப தெரியல, அவர் இல்லாம அந்த வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டம். அதனால தான் இங்கே ஒரு நல்ல வீடா எதான் பார்த்து எடுத்துருவோமான்னு பார்த்துட்டு இருக்கேன். நல்ல விஷயம்தான். இங்கே நம்ம வீட்டு பக்கத்துல எங்கேயாவது பார்ப்போமா? இல்ல உங்க தங்கச்சிங்க வீட்டுக்கிட்ட எதுவும் பாத்துருவோமா நல்ல வீடா? வேண்டாமா, நான் அங்கெல்லாம் போக விரும்பல. ஊருக்குள்ள வேண்டாம், இங்கே எங்கேயாவது பார்ப்போம். இங்கே இடம் நல்லா தானே இருக்கு. ஒருவேளை நந்தினிக்கு எதுவும் வேலை கிடைச்சிட்டா என்னட்டி செய்வ? எங்க வேலை கிடைக்கும் அங்க அவ போவா. நான் இப்ப அவளை கெட்டி கொடுக்கலான்னு இருக்கேம்மா. இப்பமேவா கெட்டி கொடுக்க போறேன்? ஆதிக்கு இப்ப தானடி வேலை கிடைச்சிருக்கு, ஒரு 2-3 வருஷம் போட்டும். என்னம்மா பேசிட்டு இருக்க? நான் என்ன ஆதிக்கா கெட்டி கொடுக்கேன்னு சொன்னேன்? உன் பேரனுக்கெல்லாம் என் பிள்ளைய தர முடியாதுமா. சிந்து, இன்னும் நீ கோவப்பட்டுட்டா இருக்க. அந்த பையன் நல்ல பையன் டி. நீங்களும் தானே அவங்களுக்கு அவனுக்கு கெட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்க? ஆமாம்மா, நாங்க ஆசைப்பட்டோம் தான். ஆனா என் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறி ஆக்குனதே அவன் தானே. அவனுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சு எங்க கிட்ட வந்து சொல்லியிருந்தா இன்னைக்கு ஜனனியை காப்பாத்திருக்கலாம். ஜனனியை காப்பாத்த போறியா? ஏடி, அவன் என்ன குண்டுக்குள்ளேயே விழுந்து கிடக்கா? நல்லா தானே இருக்கா, அப்புறம் என்ன? எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா. நந்தினிக்கு நாங்க மாப்பிள்ளை பார்க்க போறோம். ஜனனிக்கு பார்த்தோம்ல, அந்த அவரோட ஃப்ரெண்டோட பையன், அதே தான் நாங்கள் முடிக்கலான்னு பேசிட்டு இருக்கோம். ஏடி, ஜனனி விஷயத்துல பண்ண தப்ப மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு இருக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு பிடிக்கலன்னா விடுங்களேன் டி. எதுக்கு போட்டு அவங்கள போட்டு இந்த பாடுபடுத்திட்டு இருக்கீங்க நீங்க? நீ மட்டும் அன்னைக்கு ஜனனி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லும்போது நீங்க பேசாம இருந்திருந்தா அவ இப்படி பண்ணிருக்கவே மாட்டா. இப்போ நந்தினி விஷயத்துல நீங்க அதையே பண்ண போறீங்க. ஏம்மா, என் பெத்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய உரிமை எங்களுக்கு கிடையாதா? என் ரெண்டு பிள்ளைங்களும் என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க, அப்படிதானே? அப்புறம் எதுக்குமா நான் அவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பண்ணி வளர்த்து விட்டுருக்கேன்? அவளும் நான் வேண்டான்னு போயிட்டா, இவளும் என் பேச்ச கேட்க மாட்டா. அப்புறம் எதுக்குமா நான் ரெண்டு பேரையும் பெத்து வளர்த்து விட்டுருக்கேன்? நீங்களும் தானே எங்க 4 பேரையும் வளர்த்துனீங்க. உங்க சொல்படி தானே நாங்க நடந்துக்கிட்டோம். என்னைக்காவது நீங்க சொல்றதை மீறி நாங்க நடந்திருக்கோமா? ஏட்டி, அந்த காலத்து பிள்ளைங்களா இந்த காலத்து பிள்ளைங்க இப்போ இப்போ அவங்கெல்லாம் சுயமாக யோசிக்கக்கூடிய ஒரு இது இருக்கு அவங்களுக்கு. நீங்க அப்படி கிடையாது. எதுனாலும் அம்மா அப்பா கிட்ட கேட்டு தான் நீங்க பண்ணுவீங்க. ஏன் அந்த மாதிரி இவங்களால இருக்க முடியாதா? இருக்க முடியாதான்னு கேட்டா எனக்கு தெரியாதுட்டி. அதான் அவங்க இருக்க மாட்டேங்கிறாங்கல்ல. எங்களுக்குன்னு விருப்பம் இருக்கு, நாங்க ஏன் அந்த மாதிரி நடந்துக்க கூடாது? எதுக்கு நீங்க சொல்லதெல்லாம் கேட்கணும்னு தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் கேட்டுட்டு இருக்கு. நந்தினி அப்படி கிடையாதுமா, நான் சொல்லதை அவ கேப்பா. கண்டிப்பா நீ சொல்லதை அவ கேப்பா. அக்கா பண்ண தப்ப நான் பண்ண மாட்டேன்னு அவளே என்கிட்ட சொல்லியிருக்கா. ஆனா அவளுக்கு மனசுக்கு பிடிக்காம கெட்டி கொடுத்து மாதிரி அவ வீட்டுல வந்து இருந்தா என்னட்டி பண்ணுவ?
வாழ்க்கை பூரா நீ அதே யோசிச்சு யோசிச்சு அழுதுட்டு இருக்க போறியா, இல்ல அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வந்து இது சூஸ் பண்ண போறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. அவர் ஃப்ரெண்டு பையனுக்கு தான் நந்தினி கட்டி கொடுக்கணும். என்ன நீ என்னத்தையாவது பண்ணி தொலை, எங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் கேட்காத பாத்துக்க. நீ பிடிச்ச புடியிலே நிப்ப, நாங்க என்ன பண்ண முடியும்? மாதிரி எங்ககிட்ட எதுக்கு நீ வந்து கேட்க? உனக்கும் உன் புருஷனுக்கும் என்ன பிடிச்சிருக்கோ அதே நீ பண்ணு. நீ எவனுக்கு கெட்டி குடிக்க கெட்டி குடி. உன் பிள்ளை கல்யாணம்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சொல்லுவேல, அப்ப நாங்க வந்து நின்று கல்யாணத்தை நடத்தி தரோம். அது வரைக்கும் நீ எதை பத்தி என்கிட்ட பேசாத. அந்த பிள்ளைக்கு மனசுல யார் இருந்தா என்ன, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க கெட்டி கொடுங்க. அவ போற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பா. அம்மா நந்தினி தான் என்கிட்ட சொல்லியிருக்காளா, நீ சொல்ல மாதிரி தான் நான் கேட்பேன்னு. ஆமா, இவ சொல்லாத மாதிரி அவ கேப்பா. அந்த பிள்ளைக்கு மனசை புரிஞ்சுக்க கூட தெரியல, இவள என்ன பெத்த தாயோ. ஏம்மா என்னம்மா நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க சும்மா இருக்கீங்க? இது நான் இப்ப என்ன பேசணும்னு சொல்லிட்டு இருக்கேன்? நாங்க ஏதாவது பேசினா நீ என்ன கேட்கவா செய்ய? போ, நான் ஏதாவது சொன்னா உனக்கு கோவம் தான் வரும். அந்த கேரட் அரைஞ்சிச்சுன்னா போய் கூட்டு வை, அந்த கீரையை உருவி எடுத்துட்டு வாரேன். கீரை கடையல் பண்ணிடுவோம். பருப்பை வேணா கொஞ்சம் நனைய போடு. எல்லாரும் எனக்கு ஆப்போசிட்டா தான் இருக்காங்க. யாராவது நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கறாங்களா? பாவம் அந்த பிள்ளை நந்தினி, அவளை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு. மனசுல ஒருத்தனை வச்சுட்டு எப்படி இன்னொருத்த கூட குடும்பம் நடத்த முடியும்? இவ இந்த நிலைக்கு நிக்கிறதுக்கு அந்த பையன் ஒன்றும் அவ்வளோ மோசம் கிடையாது. ராமன் நல்ல பையன் தான், ஆதியும் நல்ல பையன் தான், ரெண்டு நல்ல மருமகன் கிடைக்க போறான். இவ ஸ்டேட்டஸ், பணம், காசு, பேக்ரவுண்டுன்னு பார்த்துட்டு தெரியா. என்ன பொம்பளையோ தெரிய மாட்டேங்கம்மா. நான் வளர்த்து விட்ட போதெல்லாம் நல்லா தான் இருந்தா, கல்யாணம் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலைக்கு நிக்கா. ஏம்மா, ஏ ராணி நீயா வந்திருக்க? ராணி நீயா வந்திருக்க? ஆமாக்கா. ஏம்மா ஏக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாம்மா நாங்க நல்லா இருக்கோம். என்னடி இந்த நேரத்துல வந்திருக்க? ஒரு ஃபோன் கூட பண்ணல. அம்மா அதை சொல்லதுக்காண்டி தான் நான் ஓடியே வந்தேன் ஃப்ரெண்ட்ல. ஏம்மா நம்ம கோயம்புத்தூர்ல மணி என்ன இருக்காவல்ல, அவையலும் அவங்க பொண்டாட்டியும் வந்திருக்காவ. இது மணியா? ஆமாம்மா, அவங்க மூத்த மவனுக்கு கல்யாணமா, கல்யாணம் சொல்லி வந்திருக்காவம்மா. நான் காரை ஒதுக்கி விட போயிருக்காவ. ஐயா அப்படியே மணி என்ன வந்திருக்காவளா? ஏம்மா நான் இதெல்லாம் கொண்டு போய் உள்ள வைக்கமா? ஆ சரி டி, டக்குனு கொண்டு போய் வை. ராணி ஒரு ஃபோன் அடிச்சிட்டு வந்திருக்கலாம்ல டி, நான் வீடெல்லாம் ஒதுக்கி போட்டிருப்போம்ல. அதனால இப்ப என்ன, நம்ம வீடு தானே, நான் இவ்வளத்தையும் மட்டும் தானே கொண்டு போய் அடுப்படியில வச்சுட்டு வாங்க. ஆ நான் நிக்கவ. மாதிரி சத்யாவும் வந்திருக்கா. அவ இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சுல, இவன் எனக்கு நந்தினியை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்ட்டு அவளும் கிளம்பி வந்தாச்சு. அப்படியா, எப்ப வந்தவ? காலையில ஒரு 11 மணி இருக்குமா. நாங்க அப்படியே ஹால்ல இருந்து பேசிட்டு இருந்தோமா, திடீர்னு பார்த்தா வந்து நிக்கவ. கேட்டா அவனுக்கு கல்யாணமா, மூத்த பையனுக்கு. பசங்க ரெண்டு பேரும் நல்லா வளர்ந்துட்டா போல இருக்க. ஆமாம்மா, கல்யாணம் வச்சிருக்காவ அப்படின்ட்டு எங்க வீட்டுல இன்னும் சொல்லல. அம்மா வீட்டுக்கும் போய் செல்வி வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே ஜனனி வீட்டுக்கும் போகணும்னு சொன்னாவ. செல்விக்கு போனை போட்டேன்னா 2-3 பிளவுஸ் தைக்க இருக்குக்கா, நீ இப்ப அவங்கள கூட்டிட்டு வந்துடாத, வீடெல்லாம் அலங்கோலமா கிடக்கு, நீ அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போ, அதுக்கப்புறம் இங்க வா அப்படின்னு ஃபோன் போட்டப்ப சொன்னா. நல்ல ஆளுட்டி ரெண்டு பேரும் வீடெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கீங்க. என் வீடு கிடக்கு கடையை பாரு. இருக்கட்டுமா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாவ, நம்ம அண்ணன் தானே. அவங்க வந்துட்டாமா. அடடே இது யாரு? வாங்க வாங்க உள்ள வாங்க.
என்ன சித்தி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க. ஆமா ஏன் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? இம்மாடி எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். எவ்வளவு நாள் ஆச்சு பாத்து. ஆமாட்ட நாங்க நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும் சித்தி.
கோயம்புத்தூர்ல தானே இருக்கீங்க, அப்பப்ப எங்களை எல்லாம் வந்து பார்த்துட்டு போலாம்ல. எங்களுக்கு தான் இங்கே தான் அங்க வர முடியல, உங்களுக்கு வர முடியல, உங்க பிள்ளைங்களும் வர்றது கிடையாது எங்க வீட்டுக்கு. எல்லாம் ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளை எல்லாம் மைனி, அதனாலதான் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் பார்க்கணும். வெக்கேஷன் வந்தா அப்படியே வீட்டுல கொஞ்சம் ஃப்ரீயா நிக்க வேண்டியது. ஆமா ஆமா, பிள்ளைங்க படிக்கக்கூடிய நேரத்துல ஒரு இடம் நமக்கு போகவே முடியாது. சரி வாங்க, நின்னுட்டே பேசிட்டு இருக்கீங்க, இதுல இருங்க.
இம்மாடி சிந்து எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? நீ இங்கே நிற்க விஷயம் ராணி வீட்டுக்கு போன அப்புறம் தான் சொன்னாவ.
ஆமாண்ணே, நான் இங்க வந்து ஒரு மாசம் கிட்ட ஆகு. நல்லா இருக்கியா சிந்து? ஆ ஆமா மைனி, நல்லா இருக்கேன்.
ஏத்தே இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஐயோ எதுக்குமா இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருக்க?
சித்தி வாங்கிக்கோங்க, பெருசா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அப்புறம் ஸ்வீட்டு தான் வாங்கியிருக்கோம். சித்தி உங்களுக்கும் சித்தப்பாக்கும் ஃப்ரூட்ஸ் வாங்கியிருக்கேன். பிள்ளைங்க நிற்காங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா?
ஐயா எங்க ரெண்டு பேருக்கும் சுகர்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சாப்பிடலாம். ஏங்க சும்மா இருங்கங்க. ஏத்தே வாங்கிக்கோங்க. பாட்டி நான் வந்துட்டேன். என் மக்களே நீ இவங்க கூட வந்திருக்கியா? ஆமா, நாங்க இப்ப ஒரு மணி நேரத்துல வந்துருவோம், வீட்டுல இருந்துக்கோன்னு சொன்னி கேட்காம அவளும் கூட வந்திருக்கா. சரி இருக்கட்டும், இங்க தானே எப்பயாவது வருவா. ஏ நீங்க ரெண்டு பேரும் வாங்க இருங்கம்மா. பாட்டி நந்தினி எங்க? அவளுக்கு என்ன அண்ணா உள்ள கிடக்கா போனே நோண்டிட்டு போ, அவளை இங்க வர சொல்லு. அத்தையும் மாமா வந்திருக்காவன்னு கூப்பிடு. ஆ சரி கூப்பிடு.
அப்புறம் சித்தி உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்கு? ஆமா சித்தப்பா வேணா ஆளே காணும்.
அவர் எங்க இங்க இருப்பாரு? அவர் தோட்டத்துல அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டே இருப்பாரு. வேலைக்கு ஆள் விட்டுருந்தாலும் நம்ம அங்க நின்னாதான் வேலை நடக்கும் அப்படின்ட்டு அங்க போய் நிக்காரு.
ஆமா ஆமா அது என்னமோ சரிதான். நம்ம பார்வைக்கு நிக்கல அப்படின்னா அவங்க வேலையே பார்க்க மாட்டாங்க. வெயில் வேற இப்ப நல்லா அடிக்கா, அதனால ஏதாவது ஒரு தணல்ல போய் படுத்துட்டு சாயந்தரம்ல சம்பளத்தையும் வாங்கிட்டு போவாங்க. அதுக்கு நம்ம பார்வைக்கு நிக்கலைன்னா ஒரு வேலையும் நடக்காது.
அதுக்கு தான் அப்படியே கடத்தரு போயிட்டு நேரா அங்கே வேலை நிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் டீ போட்டு கொடுப்பேனா, அதையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் நின்றுட்டு எடுத்துட்டு வருவாரு. அவர் கையில போனும் இல்லையே, ஃபோன் அடிச்சு கூப்பிடலான்னு பார்த்தா.
இருக்கட்டும் சித்தி, அவர் மெதுவா வரட்டும்.
என்ன உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஜூஸ் தான் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாம் சிந்து, இப்ப தான் ராணி வீட்டுல ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன். வேண்டாம், எனக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு தரியா?
ஆ சரி நே டீ போட்டு தரேன். நீங்க வெயிலோட வந்தீங்களா அதனால தான் ஜூஸ் எடுக்கட்டான்னு கேட்டேன். இல்ல ஒரு ஜூஸ் குடிச்சாச்சு, இன்னும் கொஞ்சம் சூடா டீ குடிச்சா நல்லா இருக்கும்னு இருக்கு. நீ வேணா டீ போட்டு எடுத்துட்டு வா. ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். நானும் வீட்டுல சாப்பாடெல்லாம் செய்யன்னு சொன்னம்மா, கேட்கவே இல்லை. நான் நல்லா மீன் கறி வச்சிருக்கேன், மிளகு போட்டு மீன் கறி வச்சிருக்கேன், நீங்க அதே சாப்பிட்டுட்டு போங்க. எத்தனை மீன் கறியா வச்சிருக்கீங்க? எவ்வளவு நாளாச்சு கல்யாணம் அப்படின்றதுனால வீட்டுல வந்து நான்வெஜ் எடுக்கிறதே கிடையாது. மீனெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. புதன்கிழமை சிவராத்திரி அப்படின்ட்டு எங்க வீட்டுல மீன் வாங்கல, கூட்டுக்கறி தான் வச்சிருந்தேன். சரி சாப்பிடுவாங்கன்னு பார்த்தா வேண்டான்னு சொல்லிட்டாவ. இருக்கட்டும், இங்க மீன் கறி தான் வச்சிருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா செல்வி வீட்டுக்கு போலாம்.
ஆ சரி தே, உங்க கையில சாப்பிட்டு ரொம்ப வருஷம் இருக்கும்.
சரி அப்ப நீங்க பேசிட்டு இருங்க, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். சிந்து நானும் வரேன். ஆ சரி ராணி வா. அப்புறம் உங்க பசங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எங்க வேலை பார்க்காவ? பாட்டி நீங்க என்ன கூப்பிட்டீங்களாமே? ஆ ஆமா மக்களே, நான் உன்னை கூப்பிட்டேன். மக்களே இது உங்க அம்மாக்கு அண்ணனும் மைனியும் கோயம்புத்தூர்ல இருக்காவன்னு அம்மா சொல்லியிருக்காங்களா? எப்ப சொன்னாங்கன்னு தெரியலையே. ஆ ஆமா பாட்டி சொல்லியிருக்காவ. மணி இது வந்து என் மூத்த பொண்ணு சிந்துவோட ரெண்டாவது மகா, இவ பேர நந்தினி.
மூத்தவ பேர் தான் ஜனனியும்.
ஆமா அவளுக்கு வந்து கல்யாணம் ஆயிட்டு. அத்தை ராணி சொன்னாத்த ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பையன் நல்ல பையன் தானே சொல்லுகாவ, அப்புறம் எதுக்கு வருத்தம்? ஆமா பையன் நல்லா தங்கமான பையன், நாங்களே பார்த்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பையன் கிடைச்சிருக்காது.
அப்புறம் என்ன சித்தி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அத்தை உங்க பேத்திங்க எல்லாரும் கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்காங்க, மகாலட்சுமி மாதிரி. எந்த ஊர்ல மகாலட்சுமி இந்த மாதிரி பேண்ட் சட்டை போட்டுச்சுன்னு தெரியலையே. எம்மாடி நீ என்ன பண்ணுங்க? நான் காலேஜ் படிப்பு முடிச்சாச்சு அத்தை, நான் அடுத்து வேலை தேடணும், அதான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா, காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிட்டியா? சரி சரி நல்லது நல்லது. எட்டி நீ போ, சத்யா அங்க ஒத்தையில இருக்காளா? ஆ சரி பாட்டி நான் போறேன்.
காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சாச்சு பேத்தி, கல்யாணம் எதுவும் பார்க்கலையா? மூத்தவளுக்கு கல்யாணம் ஆயிட்டலா? ஆ, அதை பத்தி தான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். என் பையன் இருக்கான்ல மூத்தவன், சென்னையில இருக்காம்ல, அவனுக்கு ஒரு பையன் தான் பார்த்துக்கிடுங்க.
ஆ ஆமா ஆமா, ஆறுமுகம். அவன் இப்ப சென்னையிலயா? நல்ல வேளை நீங்க சொன்னீங்க. சென்னைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். நாளைக்கு சென்னைக்கு ட்ரெயின் போட்டிருக்கோம். அப்ப அப்படியே ஒரு எட்டு அவங்க வீட்டுக்கும் போய் அவனையும் கூப்பிட்டு வரணும். நான் அவன் வெளியூர்ல எங்கேயோ இருக்காம்ல நினைச்சிட்டு இருந்தேன்.
இல்ல இல்ல, அவன் சென்னையில தான் இருக்கான். ஃபேமிலியா எல்லாரும் அங்கதான் இருக்காவ. அவனுக்கு ஒரு மகன் உண்டு, ஆதி. அவனும் இப்பதான் வேலையில ஏறி இருக்கான். இங்க திருவனந்தபுரத்துல தான். ஆனா இந்த பொங்கலுக்காண்டி ஊருக்கு போனா இன்னும் வரல. வந்ததும் அடுத்த மாசம் 1ஆம் தேதி ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால ஊருக்கு கொஞ்ச நாள் போயிட்டு அங்கே நின்றுட்டு வரேன் பாட்டின்னு சொல்லிட்டு போயிருக்கான். இவ ரெண்டாவது உள்ளவளை அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு தான் எங்க எல்லாருக்கும் ஆசை. சிந்து அதுக்கு இன்னும் ஒன்றும் சொல்லலை. பரவாயில்ல, நல்ல விஷயம் தானே, குடும்பத்துக்குள்ளே இருக்கும்ல. ஆமா, எல்லாருமா சேர்ந்து தான் பேசி வச்சாவ. என்னன்னு தெரியல, பார்ப்போம். பிள்ளைங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் நல்லா பிடிச்சி போயிட்டு அதனால அவங்க ரெண்டு பேரையும் தான் கெட்டி வைக்கலான்னு எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை.
நல்ல விஷயம் தானே.
ரெண்டு பேரும் உள்ள போனாவளா இன்னும் ஆளை காணதுக்கில்ல. எம்மடி இருந்துக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க.
வீடு நல்ல பழைய காலத்து வீடு பத்தியா?
ஆமா, இதுல இருக்கிறதுக்கே என்ன குளிர்ச்சியா இருக்கு. சுத்தும் மரம் இருக்கு, வயல்வெளி எல்லாம் இருக்கு, அழகா இருக்கு. என்னதான் சொல்லுங்க, கிராமம் கிராமம் தான். பயலுவ ரெண்டு பேரையும் கெட்டி கொடுத்துட்டு இங்கனோடி ஏதாவது ஒரு வீடை பார்த்து நம்ம ஊர்லயே வரதுதான் நல்லது.
ஆமா, நம்ம ஊர்ல யாரு இருக்காவ? இன்னும் இப்ப இவங்க எல்லாம் இருக்காவ. நம்ம அம்மா அப்பா எல்லாரும் அங்கதானே. அது அவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம இங்க வரவா முடியும்?
பிள்ளைங்களை கெட்டி கொடுத்து கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுத்துட்டு நமக்குன்னு ஒரு சின்னதா வீடை பார்த்து இப்படி தோட்டம் துறவு வயல் ஆடு மாடு கோழின்னு இருக்கிறது தான் எனக்கு ஆசை.
சரி, உன் ஆசை மாதிரியே பண்ணிடுவோம். ஒரு வீடு இங்க வாங்கிடுவோம்.
எல்லா சொந்த பந்தம் எல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கும்போது அழகா இருக்கும்லங்க. கோயில் திருவிழா வரும், ஒரு விசேஷத்துக்கு எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. டெய்லி ஒரு விசேஷம் இருக்கும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இருக்கலாம். கோயம்புத்தூர்ல என்னத்த இருக்கு, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கணும். சொந்தம் பந்தோன்னு யாரும் வீட்டுக்கு வர மாட்டாவ. நான் இப்போ பையனுக்கு கல்யாணம் வச்சதுனால இப்படி எல்லாம் வந்திருக்கோம். இல்லைன்னா இவங்களெல்லாம் பார்க்க முடியுமா?
ஆமா சிவகாமி, நீ சொல்லதும் கரெக்டு தான்.
ஏங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு யோசனை. நான் சொன்னா நீங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டீங்களா?
நீ சொல்லி என்னது நான் கேட்காம இருந்திருக்கேன். எனக்கு எல்லாமே நீ நல்லதா தான் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எது சொன்னாலும் நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன். எதுனாலும் சொல்லு.
ஆ சரிங்க.